வணக்கம். 2025 பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது தமிழ்நாட்டிலே அதிகபட்ச வெப்பமாக 36 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 18 டிகிரி செல்சியஸும் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுவும் கரூர், பரமத்தி, ஈரோட்டில் பதிவாகி கொண்டிருக்கிறது. பிற மாவட்டங்களிலே 34, 33 டிகிரி என்ற அளவிலே அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த அதிகபட்ச வெப்பநிலை வரக்கூடிய 4 நாட்களுக்கு மட்டுமே. இனிமேல் இரவு நேர வெப்பம் சற்று உயரும், பகல் நேர வெப்பம் 4 நாட்களுக்கு பிறகு குறையும். வரப்போகிறது காற்று சுழற்சி. இம்மாத 26ஆம் தேதியிலிருந்து வானிலையில் முழுமையான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. கிழக்கு காற்று வர 26ஆம் தேதி கருமேகம் சூழ்ந்து குழப்ப வானிலையை ஏற்படுத்தும். 27ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கருமேகம் சூழ்ந்து டெல்டா தென் மாவட்டங்களுக்கு லேசான தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 28ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். மார்ச் 1, 2, 3, 4 தேதிகளிலே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஆக கோடை மழை உறுதி என்ற நீண்டகால அறிக்கை அதாவது துல்லியமாக அமைந்து கொண்டிருக்கிறது. கோடையில மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் என்ற அறிக்கை உண்மையாக போகிறது. 26ஆம் தேதியிலிருந்து மழை வானிலை 27இலிருந்து அதாவது கனமழை வானிலையாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கிற காரணத்தினாலே அறுவடை விவசாயிகள் தங்களுடைய அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை 26ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய முதிரக்கூடிய நெல் தானியங்களை மார்ச் 5க்கு பிறகு அறுவடை செய்யலாம். அச்சமோ பீதியோ வேண்டாம். முதிர்ந்த நெல் தானியங்களை 26க்குள் அறுவடை செய்தல் நலமாக இருக்கும். பாதிக்கும் மழையும் இருக்கலாம். விரிவான அறிக்கையுடன் இணைந்திருக்க.